இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பில்டிங் பார்த்தா உங்களுக்கு அடையாளம் தெரியுதான்னு எனக்கு தெரியல. இது வந்து ராஷ்டிரபதி பவன், நம்ம பிரசிடெண்ட் இருக்கிற அவங்களோட வீடு. இது வந்து அதை அந்த இடத்த நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். இதுக்கு ஆக்சுவலாக ஒரு வேறு ஒரு வழி இருக்குது. அந்த வழியில் ஆனால் ரோடு பிளாக் பண்ணியிருந்ததுனால இந்த இடத்த இந்த ஒரு பின்பக்கமாக என்ட்ரன்ஸ் இது. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஃப்ரண்ட்டில் எடுத்தது. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் அங்கே ஃப்ரண்ட் கேட்டில் நின்று எடுத்தது. இப்போ இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் அலோவ் பண்ணுறதில்ல. இப்போ இது பார்த்துட்டே வாங்க. இது வந்து பிரைம் மினிஸ்டரோட ஆஃபீஸ். அங்கே ஆப்போசிட் நிறைய வண்டி நிற்கிற இடம் வந்து பிரைம் மினிஸ்டரோட ஆஃபீஸ். இது மேலேருந்து கீழே போகிற வழி, மேலே நின்றுட்டு இருக்கேன் பிர ராஷ்டிரபதி பவன் பக்கத்தில், அங்கேருந்து கீழே போகிற வழி அது. இது வந்து பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ். இப்போ பாருங்கள், நீங்கள் நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள் இந்த வீடியோவில். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நான் இப்போ நிற்கிற இடம் வந்து பிரைம் இது இப்போ ரீசெண்டாக எடுத்தது. பிரைம் மினிஸ்டரோட ஆஃபீஸ் இந்த பக்கம், ஆப்போசிட் சைடில் வந்து மற்ற நம்ம மினிஸ் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட ஆஃபீஸ் எல்லாம் அங்கே இருக்கும். இதுதான் டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட ஆஃபீஸ். நான் இப்போது ஃபோட்டோவில் நிற்கிற இது பார்த்தீங்கன்னா சவுத் பிளாக்ல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிரைம் மினிஸ்டரோட ஆஃபீஸ் இருக்குது. நார்த் பிளாக்ல நான் சொன்ன மாதிரி ministry of defence, external affairs எல்லாமே நார்த் பிளாக்ல இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது வந்து நார்த் பிளாக்ல இருக்கிறோம். நார்த் பிளாக்கு முன்னாடி நிற்கிறோம். ஆப்போசிட்டில் பிரைம் மினிஸ்டரோட ஆஃபீஸு. இப்போ நம்ம அப்படியே நீங்கள் பார்த்துட்டே வாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம அப்படியே கீழே வந்து ட்ராவல் பண்ணுவோம். கீழே ட்ராவல் பண்ணும்போது அந்த இறக்கத்தில் இது வந்து ரெய்சினா ஹில்லுன்னு பேர். இறக்கத்தில் ஒரு ஒரு கேவ் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல கல்வெட்டெல்லாம் வச்சுருக்காங்க. என்ன எப்போது இது பண்ணது, இந்த ரோடெல்லாம் எப்போ பண்ணது அப்படின்ட்டு, யார் இதுக்கு டிசைன் பண்ணதுன்னெல்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அந்த ரோடில் வந்து நான் அந்த ஃபோட்டோ எடுத்திருக்கேன். ஆட்டோவில் கீழே இறங்கி வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்க்க. இப்போ பாருங்கள், ஆல்மோஸ்ட் கீழே இறங்குற இடத்துல இன்னொரு ஃபோட்டோ எடுத்திருக்கேன். இப்போ இந்த இடத்துலலாம் நம்ம நிற்கக்கூட முடியாது. அங்கே முன்னாடி ஒரு ஜங்ஷன் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த இடத்துலேயே இப்போ நிறுத்திடுறாங்க. இந்த இடத்துல பாருங்கள், சன்செட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது நம்ம ராஷ்டிரபதி பவன் பின்னாடி. இப்போ நம்ம வந்து கீழே இறங்கி அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். அப்படியே பார்த்துட்டே வாங்க. கீழே இறங்கி இந்த சிக்னல் தாண்டினதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு முக்கியமான இடத்த நான் உங்களுக்கு காமிக்கிறேன், பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிச்சிருக்கிறது வந்து இந்தியா கேட்டு. அந்த இந்தியன் கேட்டை நோக்கி தான் நம்ம இப்போது ஆட்டோவில் போக போகிறோம். அப்படியே என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். அந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே வரேன், பாருங்கள். நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள்.